அல்ஹம்துலில்லாஹ், நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். கண்ணியம் நிறைந்த எல்லாம் வல்ல ஏக இறைவனின் அடியார்கள, நம்முடைய காலகட்டம் கடந்த காலகட்டங்களை விட படுமோசமான காலகட்டமாய் போய்கொண்டிருக்கிறது. குறிப்பாக சமூக வலைதளங்கள், AI போன்ற அறிவியல் கண்டுபிடிப்புகள், எது உண்மை எது பொய் என்று பிரிக்க முடியாத அளவிற்கு ஒரு ஆணோடு ஒரு பெண்ணை நிற்க வைக்கிற, அது முஸ்லிம் ஆண் தாடி வைத்த ஆணாக இருந்தா சர்ச் பண்ணிட்டு வந்து ஒரு ஹிஜாபு போட்ட பெண்ணை கொண்டு வந்து பக்கத்துல நிறுத்தி விடுகிற, குடும்பத்திலே பல பிரச்சனைகள், கடுமையான அறிவியல் வளர்ச்சி ஒரு பாரதூரமான பாதையை நோக்கி போய்கொண்டிருக்கிறது என்பதையெல்லாம் நாம் உணர்கிறோம். அது மட்டுமல்லாமல் வளருகிற தலைமுறையினரை நாம் சிறப்பான முறையில் வார்த்தெடுக்க வேண்டும். அல்லாஹ் திருமறை குர்ஆனில் ஒவ்வொரு பெற்றோர்களை பார்த்து கேட்க சொல்கிறான், வஅஸ்லிஹ் ஃபீ துர்ரியத்தி, இறைவா என்னுடைய சந்ததிகளை சீராக்கு. ஒவ்வொரு பெற்றோர்களும் கேட்க வேண்டும். நீங்கள் சமீபத்திலே கூட கரூர் பகுதியிலே மிகப்பெரிய ஒரு பாதிப்பு, மரணம், தமிழகம் அல்ல, இந்தியா அல்ல, உலகமே காரி உமிழ்ந்த ஒரு தருணம். ஒரு சினிமா கூத்தாடிக்காக பெருங்கொண்ட கூட்டம் கலந்து கொண்டு உயிரிழந்த ஒரு மோசமான ஒரு செயல்பாடுகளை நாம் கண்டோம். அதுல பாருங்க, நீங்க தண்ணி தண்ணின்னு கீழே இருந்து கத்துறாங்க. இந்த அறிவு கட்ட கூமுட்டை என்ன செய்கிறான், மேல பஸ்ல ஃபுல்லா தண்ணி பாட்டிலா இருக்குது, இங்க இருந்து தண்ணி பாட்டில தூக்கி வீசுறானே, எவன் தண்ணின்னு கேட்டானோ அவன் தலை மேல ஏறி நின்று அவன் பின்னாடி உள்ளவன் வாட்டர் பாட்டில வாங்கி பேக்குக்குள்ள வச்சுக்கிறான். ஏன்னா இவன் கைப்பட்ட பொருள் புனிதம்னு நினைக்கிறான்ல. அவ்வளவு மோசமான ஒரு தருணம். அவன் நின்ற இடத்தை, நடந்த இடத்தை, இங்கதான் நின்னாரு, இங்கதான் உட்கார்ந்தாரு, அவன் போனதற்கு பிறகு அதை செல்ஃபி எடுத்து மோகம் கொள்ளுகிற நிலையை பார்க்கிறான். எவ்வளவு கேடுகெட்ட கேவலமான ஒரு சமுதாயம் உருவாகி கொண்டிருக்கிறது என்று பாருங்கள். இதற்கு மத்தியிலே நாம் ஒரு நிலையான வாழ்க்கைக்காக உழைக்க வேண்டும். கடந்த வாரம் மதுரையில் ஒரு ஜமாத்திற்காக அல்ல, ஒரு ஜமாத்து பெயருக்காக அல்ல, இளைஞர் எழுச்சி மாநாடு நடைபெற்றது. முழுக்க முழுக்க இறை திருப்தியை நாடி மட்டுமே நடைபெற்ற மாநாடு. எந்த அளவிற்கு என்று சொன்னால், சுன்னத்துவல் ஜமாத்தை சார்ந்த அல்லது மற்ற இயக்கத்திலே உள்ளவர்கள் கூட அல்ஹம்துலில்லாஹ் கூட்டம் கூடியது, கலைந்தது, எந்த சலசலப்பும் இல்லை. இறைவனுக்காக கொள்கைக்காக கூடிய கூட்டம் இப்படித்தான் இருக்கும் என்று அவர்களே பார்த்து வியந்து போகிற அளவிற்கு ஒரு மாநாடு நாம் நடத்தினோம். பெருமைக்காகவோ புகழுக்காகவோ அல்ல, முழு புகழும் அல்லாஹ்விற்குத்தான். மாநாடிலே வைக்கப்பட்ட கோரிக்கை, இளைஞர்கள் வெளிநாட்டிலே செத்து மடிகிறான், வேலை பார்த்து அவனால் வாழ்க்கையை இழக்கிறான், இடஒதுக்கீடு தர வேண்டும் என்கிற முக்கியமான கோரிக்கைகள் எல்லாம் வைக்கப்பட்டது. இது போன்று நம்முடைய குடும்பத்தாரிலே இருக்கிற இளைஞர்களை, மாணவர்களை வென்றெடுக்க வேண்டிய கட்டாயத்திலே இருக்கிறோம். சிறு பிராயத்திலிருந்து, சிறு பருவத்திலிருந்து அவர்களுக்கு நிலையான வாழ்க்கை இது அல்ல, நிலையான வாழ்க்கை இது அல்ல, அழிந்து போகிற வாழ்க்கை தான். நீ பயன்படுத்துகிற போன் நிலையானதல்ல, நீ பயன்படுத்துகிற பைக் நிலையானதல்ல, நீ அனுபவிக்கிற பொருள் நிலையானதல்ல. நிலையான வாழ்க்கை அது தொழுகைக்கான வாழ்க்கை, தர்மத்திற்கான வாழ்க்கை என்பதை புரிய வைக்க வேண்டிய கட்டாயத்திலே இருக்கிறோம். இதை ஒவ்வொரு பெற்றோரும் புரிந்து கொண்டு, அடுத்து ஒரு முக்கியமான செய்தி, நம்முடைய இஸ்லாமிய சகோதரர்கள் கொள்கைக்காகவே வாழ்பவர்கள், இறைவனுக்காகவே வாழ்பவர்கள் கடந்த 2 ஆண்டுகளாக துன்பத்தை அனுபவித்து வருகிறார்கள். பலஸ்தீன் கசா பகுதியிலே ஒரு புள்ளி விவரம் சொல்கிறது, இஸ்ரேலால் தாக்குதலுக்குள்ளாக்கப்பட்ட கசாவிலே 5 கோடி டன் இடிபாடுகளை அகற்ற, 5 கோடி டன்னு அந்த இடிபாடுகளை அகற்ற குறைந்தது 10 ஆண்டுகள் ஆகும். குறைஞ்சது 10 வருஷம் ஆகுமா? 2 ஆண்டு கால போரில் கசாவிலே 80% கட்டடங்கள் இடிந்து விட்டது. ஆரஞ்சு, ஸ்ட்ராபெர்ரி, தக்காளி உள்ளிட்டவை விளைந்த வளமான 15,000 ஹெக்டேர் விளைநிலத்தில் 98% நிலம் தரிசு நிலமாக ஆகிவிட்டது. எவ்வளவு பாதிப்பு என்று பாருங்கள். விவசாய நிலங்களை மீட்டெடுக்க குறைந்தபட்சம் 25 ஆண்டுகள் ஆகும். 90% பள்ளிக்கூடங்கள், 94% மருத்துவமனைகள் சேதமடைந்து விட்டது. சுமார் 20 லட்சம் முஸ்லிம்கள் முகாம்களிலே தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். கொடுமையிலும் கொடுமை. ஆனால் ஆச்சரியம், ஒரு 35-40 லட்சம் பேரு ஒரே கேரக்டரா எப்படி இருக்க முடியும்? மெடிக்கல் மிராக்கிள் ஆச்சரியமா இருக்கிறது. எவனை பார்த்தாலும் ஹஸ்புனல்லாஹ் வ நிஅமல் வக்கீல். சின்ன குழந்தையிலிருந்து வயசான தாத்தா பாட்டி வரைக்கும் அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவன். ஒரு ஊர்ல ஒரு 1000 பேரு ஒரே கொள்கையில இருக்கலாம், 10,000 பேர் இருக்கலாம், லட்சம் பேர் இருக்கலாம். மொத்தம் இருக்கிறது 40 லட்சம் பேர். 40 லட்சம் பேரும் ஹஸ்புனல்லாஹ் வ நிஅமல் வக்கீல். அல்லாஹ் அவ்வளவு ஒரு அதிஉறுதியை கொடுத்திருக்கிறான். அவர்களுக்கான போர் நிறுத்தம் பேச்சுவார்த்தை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தயவு செய்து நம் குடும்பத்தாரை போன்று மண்ணை உண்ணுகிறார்கள். மண்ணை வேற வழியே இல்ல, மண்ணை தான் சாப்பிட வேண்டியது இருக்கிறது. மணலை உண்ணுகிற அவலம். அல்லாஹுவிற்காக, அந்த மக்களுக்காக நாம் செய்கிற ஒரே ஒரு காரியம், அவர்களுக்காக துவா செய்யுங்கள். தயவு செய்து துவா செய்யுங்கள். முஸ்லிம்களின் பிரார்த்தனையை அல்லாஹ் நிச்சயம் ஏற்பான். உளமாற இறைவா அவர்களுக்கு நிம்மதியை கொடு, அமைதியை கொடு என்று பிரார்த்தனை செய்து முழுமையான போர் நிறுத்தத்தை என்னுடைய அந்த சகோதரர்கள், என்னுடைய கொள்கை உறவுகள் அனுபவிக்க வேண்டும் என்பதை முழு விருப்பமாய் கொண்டு அல்லாஹ்விடத்திலே கையேந்துவோம். அல்லாஹ் உலகில் வாழுகிற இஸ்லாமியர்களையும் இஸ்லாத்தை பின்பற்றுபவர்களையும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.